வணக்கம். சென்னைகோபாலபுரம் கான்ரான் ஸ்மித் சாலை அமுதம் மக்கள் அங்காடியில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ரமலான் பிரியாணி தொகுப்பு விற்பனை நடைபெற்றது. இதனை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, கொளத்தூர் பகுதியில் விரைவில் 10 கோடி மதிப்பில் அமுதம் அங்காடி திறக்கப்பட உள்ளது. கோபாலபுரம் அமுதம் அங்காடியில் தினசரி ரூபாய் 2 லட்சத்திற்கு பொருட்கள் விற்பனை ஆகிறது. அமுதம் அங்காடியில் பொதுமக்கள் ஒரு மாதத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கினால் மாதம் ரூபாய் 1000 முதல் 1500 வரை சேமிக்கலாம். இந்த ரமலான் சிறப்பு தொகுப்பு சென்னையில் மட்டும் 16 இடங்களில் விற்பனை செய்யப்படுகின்றது. பண்டிகை காலங்களில் இதுபோன்ற சிறப்பு தொகுப்பு விற்பனை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு ரமலான் தொகுப்பு ரூபாய் 750க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. தமிழகத்தில் 99% பயோமெட்ரிக் மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றது. மேலும் வெயில் காலங்களில் ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்களை வாங்கும் பொழுது பொதுமக்கள் உடல்நிலை குறைவு ஏற்படாது இருக்க தேவையான இடத்தில் பசுமை பந்தல் அமைத்து உணவுப் பொருட்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறினார். உடன் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் நாகநாதன், மாமன்ற உறுப்பினர் உட்பட துறையின் அதிகாரிகள், அலுவலர்கள் இருந்தனர்.